மாதா தொலைக்காட்சி நேயர்களே, நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று நாம் சிந்திக்கின்ற பழமொழி நம் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. ஆம் நண்பர்களே, இது உண்மை. எனக்கு தெரிந்த ஒரு அருட்பணியாளருடைய வாழ்விலும் இது உண்மையாயிற்று. ஒரு நாள் நான் அவரை பார்க்க போனேன். அவ எல்லாரும் பேசிவிட்டு உணவுக்கு தயாரானோம். அப்போது அவர் ரெண்டு மூன்று சிறிய கரண்டிகளை எடுத்து அந்த டேபிளில் வச்சார். வழக்கமாக நாம் சாப்பிட்ற அந்த கரண்டி கிடையாது, அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. என்ன ஃபாதர், புதுசாக இருக்குது கரண்டி எல்லாம்? அப்போ அவர் சொன்னார், எனக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் சர்க்கரை வியாதி இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்போ எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் இந்த அரிசி இத்தனை கிராம் சாப்பிடலாம், குழம்பு இத்தனை கிராம் சாப்பிடலாம், இட்லி இவ்வளோ கிராம் சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு அளவு கொடுத்து ஒரு சீட்டு கொடுத்தாங்க. ஒவ்வொரு முறையும் சாப்பிடும்போது நான் என்ன அதை போட்டு அளந்து பார்த்தா சாப்பிட முடியும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் கரண்டிகளை செஞ்சு வச்சுட்டேன். அதனால் ஒரு கரண்டி சோறு, ஒரு கரண்டி குழம்பு அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றேன். பத்து ஆண்டுகளும் என்னுடைய இந்த சுகர் லெவல் ஏறக்குறைய சரியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி, அவரோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவர் கரெக்டாக ஒரு கரண்டி சோறு, இன்னொரு கரண்டி காய்கறி, இன்னொரு கரண்டி குழம்பு, அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை என்ற அந்த நடைமுறையை கடைபிடிப்பதை பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சியாகவும் ஒரு சமயத்தில் மிகவும் ஆச்சரியமாகவும் கூட இருந்தது. அப்போ தான் இந்த பழமொழி நினைவுக்கு வந்தது, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. நண்பர்களே, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கிறது. சாப்பிடுவதற்கு மட்டுமல்ல, எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் பேசுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, அடுத்தவங்களை நெருங்கி போகிறதுக்கு ஒரு அளவு இருக்குது, அடுத்தவங்களை புகழ்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது, நம்மையே நாம் போற்றிக் கொள்வதற்கும் பெருமைப்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு அளவு, எல்லாவற்றுக்குமே அளவு. அந்த அளவுக்குள் அவரவர்கள் இருக்கும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நாம நல்லா இருப்போம், அடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க, உலகம் நல்லா இருக்கும். அந்த அளவை தாண்டி நாம் கால் வைக்கும்போது அடுத்தவர்களுடைய காலை நாம் மிதிப்போம். அப்போது வாழ்க்கையே கசந்து போய்விடுகிற சூழ்நிலைகளும் கட்டாயம் ஏற்படும். நம்மிடத்திலே எவ்வளவுதான் நல்ல காரியங்களும் நல்ல குணங்களும் நல்ல செயல்பாடுகளும் இருந்தாலும் அவை ஒரு குறிப்பிட்ட அளவோடு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த அருமையான பழமொழி, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. என்னோட சேர்ந்து சொல்றீங்களா ஒரு முறை? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போமே.